Audio Jungle.
Mayiladuthurai அருகே முத்தப்பன் காவேரி வாய்க்கால் தரைப்பகுதி ஆக்கிரமிப்புகளை நீர்வள ஆதாரத்துறையினர் அகற்றிய போது எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சிலர் வாக்குவாதம் செய்துள்ளனர். வாய்க்காலில் உள்ள ஆக்கிரமிப்புகளை லஞ்சம் வாங்கிக் கொண்டு முழுமையாக அகற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டியும் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மாப்படுகை கிராமத்தில் நீர்வளத்துறைக்கு சொந்தமான முத்தப்பன் காவேரி வாய்க்காலின் தரைப்பகுதியை கடந்த மார்ச் மாதம் ஆக்கிரமித்து தனிநபர்கள் சிலர் கீற்று கொட்டகை அமைத்துள்ளனர். இதுகுறித்து மயிலாடுதுறை நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் அளித்த புகாரின் பேரில் நீர்வளத்துறை ஆக்கிரமணம் தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஆக்கிரமிப்புகளை அகற்ற மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை நீர்வள ஆதாரத்துறை உதவி பொறியாளர் கண்ணதாசன் தலைமையில் மயிலாடுதுறை சரக வருவாய் ஆய்வாளர் சே. பிச்சைப்பிள்ளை முன்னிலையில் காவல்துறை உதவியுடன் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு நீர்வளத்துறையின் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. அப்போது அப்பகுதிக்கு வந்த பொதுமக்கள் சிலர் ஆக்கிரமிப்பு அகற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். முத்தப்பன் காவிரி வாய்க்காலில் உள்ள ஆக்கிரமிப்புகளை ஏன் முழுமையாக அகற்றவில்லை என்றும், ஆக்கிரமிப்பாளர்களிடம் லஞ்சம் வாங்கிக் கொண்டு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், மற்ற ஆக்கிரமிப்புகள் கண்ணுக்கு தெரியவில்லையா என்று கேள்வி எழுப்பி அதிகாரிகளுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ந்து அதிகாரிகள் பணிகளை முடித்துவிட்டு புறப்பட்டுச் சென்றனர்.